யாரா நீங்கெல்லாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஒரு செகண்ட் இருங்க. அந்த ஒரு வீடியோ நான் போட்டாலும் போட்டேன், அப்பாடா சாமியெல்லாம். அதை சப்போர்ட் பண்ற ஒரு நபர் வந்திருக்காரு. அந்த நபர் அனுப்பியிருக்கிறத பாருங்க. ஒரே பேஜ் இந்த பாருங்க, மேல என்னுடைய டைட்டில் இருக்கு, கீழே வந்தது ஒரே பேஜ்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து கமெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, Sathish Priya ID number @SatishPriya UM9TW. அவர் என்ன அனுப்பியிருக்காருன்னா, ஏய் உனக்கு என்னடா தெரியும், அவங்க கஷ்டப்படுற விஷயம் உனக்கு என்ன தெரியும், நீ பேசுற, நீ என் மூஞ்சியை பார்க்கணுமா, பன்னி மூஞ்சி மாதிரி இருக்கனா, நீ அதை நோட் பண்ணி இருக்கியாடா அப்படின்னு கேட்குறான். என்னை வந்து பன்னி மூஞ்சி மாதிரி இருக்கேன்னு சொல்லி கேட்குறா. அப்படி அதுக்கு அடுத்து திருப்பியும் இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு, அதாவது இந்த ஃபர்ஸ்ட் கமெண்ட் வந்து நேற்று போட்டிருக்கான். இன்னைக்கு போட்ட கமெண்ட் பார்த்தீங்கன்னா, நீ இப்படியே பேசிக்கிட்டு இரு, உனக்கு ஒரு நாள் என்னன்னு தெரியும், அப்போ புரிஞ்சுக்குவ, ஓகேவா, உனக்கு எது வருமோ அது கண்டென்ட் பண்ணு, அப்போ வியூஸ் போகும், அவங்களுக்கு ஒரு பையன் இருக்கான், அதை யோசிச்சு நீ இப்படி பேச மாட்ட அப்படின்னு சொல்லி ஒரு போட்டிருக்கான். பாத்துக்குங்க, அந்த தலைவர் இதான் போட்டிருக்காரு. அதுக்கு அடுத்ததுல நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க பேசியிருக்காங்க பாருங்க. @kalki7657 18 மணி நேரத்துக்கு முன்னாடி சாட் பண்ண மெசேஜ் அது. அதே பேஜ் ஒரே பேஜில் தான் இருக்கு. நானும் யூடியூப்ல 2-3 வருஷமா இருக்கேன். எனக்கு லேடிஸ் தான் தோணுது. ஒரு ஈ காக்கா கூட அது வந்து உட்காரல. லேடிஸ் தான். நானும் புருஷன் இல்லாம தான் இருக்கேன். என் 3 பிள்ளைங்களை நல்லா படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி என் பையனை டிகிரி படிக்க வச்சு நல்லா வாழ்ந்துட்டு இருக்கேன். இன்னும் விரல் நீட்டி என்னை ஒரு வார்த்தை யாரும் பேசுனது கிடையாது. புருஷன் இருக்கும்போது கூட இந்த பொண்ணு கஷ்டப்பட்டுச்சு, இப்பயும் கஷ்டப்பட்டாலும் இவ்வளவு தூரத்துக்கு நல்லா இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து அந்தோணி சுகந்தின்னு சொல்லி அவங்க ஒரு கமெண்ட் போடுறாங்க. காசு வந்தா காக்கா கூட கலர் ஆயிரும்னு சொல்லுவாங்க, இந்த போட்டோவை பார்த்து சொன்னேன்னு போட்டிருக்காங்க. நான் வச்சிருக்க டைட்டில் இருக்க போட்டோவை பார்த்து. டேய், கண்டென்ட்டுக்காண்டிலாம் நாங்கள் பண்ணலடா, மனசுக்குள்ள இருக்க ஆதங்கம் தான். இப்போ இந்த அவங்க சொன்னாங்க பாரு, 3 வருஷமா யூடியூப் சேனல் வச்சிருக்கோம், இது வரைக்கும் ஒரு ஈ காக்கா கூட வந்து உட்காரலன்னு. கண்டென்ட் எங்களுக்கு எப்படி வேணாலும் கண்டென்ட் எடுக்க தெரியும், உங்களை மாதிரி இல்லை. சும்மா அந்த அவங்க சப்ஸ்கிரைபர் சொன்ன மாதிரி தான், சும்மா இங்கேருந்து வண்டியில போய் இறங்குறது, அங்கேருந்து இறங்கி நடந்து போறது, 2 பேர் கட்டி பிடிச்சி சுத்துறது, ஊர் ஊருக்கு கூலிங் கிளாஸை போட்டு சுத்துறது. அன்னைக்கெல்லாம் ஒரு யூடியூப் சேனல்ல அந்த ஒரு வீடியோ பார்க்கறது யாருன்னு சொல்ல விரும்பல. இங்கிட்ட வீடியோ எடுத்துக்கிறீங்க, அங்கிட்ட ஒரு லேடி சிகரெட்டை வாயில வச்சுக்கிட்டு நிக்குது.
கண்டென்ட்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்குங்கடா. 4 பேர் கேள்வி கேட்கறதாண்டா கண்டென்ட். கண்டென்ட் கேள்வி கேட்க தான் செய்வாங்க. ஏன்னா மாசம் மாசம் ரீசார்ஜ் போட்டோம்னா அங்க என்ன சொல்லிட்டான், ரீசார்ஜ் போட்டா நெட்டு நீ கண்டிப்பா எடுக்கணும்ன்றான். நெட்டு எடுத்தா நாங்க சும்மா இருப்போமா? நீ ஒரு விஷயம் செஞ்சேன்னா கேள்வி கேட்பல, அதே மாதிரி நாங்க எல்லாரும் கேள்வி கேட்க தான் செய்வோம். கேள்வி கேட்டா இவர் பண்ணி மூஞ்சி ஆம்பளை. ஏன் மூணு ஏய் என்னைய பண்ணி மூஞ்சின்னு சொல்றியே, நான் கீழே இருக்கிற டைட்டில் இருக்க போட்டோல 2 போட்டோல எது நல்லா இருக்கு நீயே பார்த்து சொல்றா தம்பி. நீ தம்பியா அண்ணனா பெரியப்பனா சித்தப்பனா மாமனா மச்சனான்லாம் தெரியல. ஆனா உன்னைய மாதிரி ஒரு 20 பேர் 25 பேர் திரியிறாங்க. எல்லாம் இந்த மாதிரி ஆளுகளுக்கு சப்போர்ட் பண்ற அந்த அவங்க சொன்ன மாதிரி உங்களெல்லாம் அடிச்சு விரட்டினாலே இவங்க தெரிஞ்சிருவாங்கடா. உங்க ஆளுகளை தாண்டா தூக்கி விட்டுக்கிட்டு திரியுறீங்க. அழகுனா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கங்கடா. அழகுன்றது குடும்பத்தை நான் வழி நடத்துறது தான், முக அழகு கிடையாது. இன்னைக்கு நிறைய பேர் கஷ்டப்பட்டு வாழ்ந்து அதை முன்னேற்றி விட்டு பிள்ளைகளை அவங்களும் நல்ல நிலைமையில இவங்க சொன்ன மாதிரி கை நீட்டி பேசினதுல அந்த ஒரு வார்த்தையில வாழ்ந்துட்டு இருக்காங்க நிறைய பேர். பண்ணி மூஞ்சி அவங்கள பண்ணி மூஞ்சி. நீ போய் கண்ணாடியில பாரு. முதல்ல தைரியமான என் ஐடியில என் ஃபோன் நம்பர் இருக்குடா, எனக்கு ஃபோன் அடி, ஃபோன் அடிச்சு வீடியோ காலில் வா, லைவா பேசுவோம். கண்டென்ட்டுக்காண்டி பேசுறவங்கள கண்டென்ட்டுக்காண்டி இவர் கண்டென்ட் போட்டுதே இங்க நாங்க காரும் பங்களாமா கட்டி வச்சிருக்கோமாக்க. அண்டா விளக்கண முகரா திருட்டு ஐடியில பேசுற பத்தியா, உனக்கே இவ்வளவு இருந்துச்சுன்னா சொந்தமா ஐடி போட்டு வச்சிருக்கேன்டா நானு. எல்லாமே என் பேர்ல தான் இருக்கு, என் ஃபோன் நம்பர் எல்லா டீட்டெயிலுமே ஆன்லைன்ல தான் இருக்கு. அப்ப நான் எவ்வளவு தைரியமா பேசுவேன்? வாங்கடா, அட்ரஸ் எல்லாமே அதுல தான்டா இருக்கு. கேள்வி கேட்கறது நேரா வந்து வாசல் ரெண்டு கேள்வி கேளுங்கடா, உங்களுக்கு நான் என்ன பதில் நாங்க சொல்றேன்டா, அப்ப சொல்றேன்டா. ஊர்ல இருக்கவங்க எவ்வளவு காரு துப்பிக்கிட்டு இருக்காங்க. எப்படி காரு, ஏய் காரு முதல்ல பங்களா முதல்ல வாங்கணும்னா ஒருத்தர் எவ்வளவு உழைக்கணும், எவ்வளவு கஷ்டப்படணும். அங்கிட்டு யூடியூப் சேனல்ல உள்ள போய் பார்த்தோம்னா ஒவ்வொருத்தரும் இந்த RR biryani நடத்துறவரு, ஒரு வசந்தம் ஓனரு, அவங்கெல்லாம் பேட்டி கொடுக்குறாங்களே. எத்தனை வருஷம் வச்சு அவங்க உழைச்சு முன்னேற கஷ்டப்பட்டு அதுக்குள்ள வர்றதுக்கு எவ்வளவு முன்னேறதுக்கு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை வரலாறையும் நாங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஏன் அவங்கெல்லாம் கேள்வி கேட்கல? இப்ப எப்படியா கார் வந்துச்சு பங்களா வந்துச்சு யாரும் கேட்கல, ஏன் உங்களை மட்டும் கேட்கறாங்க? என்ன கேட்கிறோம்? இந்த வருமானம் எப்படி வந்துச்சு? கணவன் இருக்கும் பொழுது வராத வருமானம் கணவன் இல்லாத போது எப்படி வருதுன்னு தான் கேட்கிறாங்க. இது நான் கேட்கல சாமிகளா, எல்லா சப்ஸ்கிரைபரும் கேட்கறது தான். நீ ஏன்ட்ட கேட்கறதுக்கு பதிலாக சப்ஸ்கிரைபர்ட்டே கேளு, நேரடியாக அவங்களே பதில் சொல்லுவாங்க. பேச முடியலன்னா உடனே எதையாவது ஒண்ணு இழுத்துட்டு வர்றது உள்ள. என் சேனல் என்ன நட்டமா நின்னா மட்டும் எனக்கு வருமானம் கொட்ட கொட்ட நான் கொட்ட போகுது. ஏய் அப்படி வந்துச்சுன்னா கூட நான் ஏத்துக்கிறேன்டா, உழைக்கிறேன்டா, நானு உட்காந்து பேசுறேன், வேலை பார்க்கிறேன். அப்படி ஒண்ணுமே இல்லாம ஆட்டிக்கிட்டு காசு வாங்கிட்டு போயிடுறீங்களா? அதுக்கு தாண்டா ஆளுங்க போடுறோம் நாங்க. அதுலயும் ஒரு பேர் எனக்கு வாயில வரல, அவன் கேட்டிருக்கான் உனக்கு வந்து காண்டு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை போட்டிருந்தேன். நான் சொன்னேன், ஏன் வாய் சும்மா இருக்க மாட்டேங்குது என்கிட்ட. தயவு செய்து சப்ஸ்கிரைபர் மன்னிக்கணும், பெண்கள் மட்டும் மன்னிச்சுக்கோங்க. நான் சும்மா இருக்க மாட்டாம சொன்னேன், டேய் என்கிட்ட மேலே ஆட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை, நான் லிப்டிக் போட்டு மேலே கீழே ஆட்டிக்கிட்டு இருந்தேன்னா எல்லாரும் பார்ப்பாங்க, ஏன்டா அதெல்லாம் இல்லடா ஆம்பளடான்னு சொன்னேன். அதுக்கு அவன் சொல்றான், மேலே இல்லைடா அந்த கீழே இருக்குல்ல ஆட்டுன்றான். அட பாவி அவனா நீ அப்படின்னு கேட்டுட்டு தான் அதில் இது போட்டு வச்சிருக்கேன். அவங்களும் இருக்காங்க போல, என்ன பண்ண சொல்றீங்க? இவங்களோட போராடுறதே பெரிய விஷயமா இருக்குது.